பிஃபோர் பிவி வந்து எனக்கு கான்செப்ட்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் நான் பிவி வந்த பிறகு நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சது நான் கான்செப்ட்ல எவ்வளோ வீக்காக இருக்கேன்னு சொல்லி. கண்டிப்பாக பேங்கிங் ஆஸ்பிரண்ட்டுக்கு லேப் தான் ரொம்ப முக்கியம். ஒரு லேப்டாப் இருந்தால் மட்டும்தான் பேங்கிங் ஆஸ்பிரண்டால சர்வே பண்ண முடியும்னே சொல்ல முடியும். Veranda Race ஐ பற்றி சொல்லணும்னா Veranda Race is மோனோபொலினே சொல்லலாம் பேங்கிங் இதை பொறுத்தளவுக்கு. ஹாய், என்னோட பேர் மிதுன் ராஜ். நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் வத்தலக்குண்டுலேருந்து வரேன். நான் பேங்கிங் ஒரு 6 மந்த்தாக கோர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் இங்கே பிவி வந்து நான் 2 மந்த்ஸ் ஆகுது. ஆல்ரெடி நான் ஆன்லைனில் தான் வெரண்டா ரேஸோட ஆன்லைன் ஸ்டூடெண்ட் தான் நான். அங்கே எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதி நான் மெயின்ஸ்க்கு வந்து மெயின்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கிளியர் பண்ணியிருக்கேன். அந்த டைமில் எனக்கு வந்து பிவியோட கான்செப்ட் பற்றி நான் கேள்விப்பட்டேன், டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீ ஜோன் சொல்லி சொன்னது. ஸோ அதை I like to experience it. அதனால நான் வந்து இந்த பிவிக்கு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஸோ இங்கே வந்து நான் இப்போ 2 மந்த்ஸ் ஆகுது. I feel that நான் கரெக்டான முடிவு எடுத்தேன்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ பிவியோட ஸ்கெடியூல் பொறுத்தளவுக்கு எங்களுக்கு காலைல 5 o'clock வந்து வேக்கப் கால் இருக்கும். வேக்கப் கால் கழிச்சு ஒரு 5:30 போல் எனக்கு வந்து வார்ம் அப் செஷன் இருக்கும். அது முடிச்சு 5:30 to 7:30 வந்து கரண்ட் அஃபேர் கிளாஸ் நடக்கும். அடுத்து 8 to 9 breakfast and 9லேருந்து எங்களுக்கு வந்து இங்கே லேப் போகிறவங்க லேப் போவாங்க, பேசிக் சர்க்கிள் போகிறவங்க பேசிக் சர்க்கிள் போவாங்க. ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மூலியமாக ஸ்ப்ளிட் பண்ணி அந்த யார் யாருக்கு என்னென்ன தேவை அப்படின்றத வந்து கரெக்டாக கொண்டு போயிட்டு இருப்பாங்க. எல்லாருமே கம்பல்சரி 10 to 12 hours படிக்கிறது, அது இங்கே வந்து அது படிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மொத்தம் 3 பேட்ச் இருக்கு, பீட்டா, ஆல்ஃபா, சிக்மா. அதில் நான் வந்து சிக்மா பேட்ச். நான் சிக்மா பேட்ச் என்ன அப்படின்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்ல வர மார்க்கை பொறுத்து அந்தந்த பேட்சை பிரிப்பாங்க. ஸோ சிக்மான்றது நான் மெயின்ஸ் லெவல் பேட்ச். மெயின்ஸ் லெவலில் மட்டும் மேக்ஸிமம் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ப்ரிலிம்ஸ் வந்து என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதை மட்டும் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. பிஃபோர் பிவி வந்து எனக்கு கான்செப்ட்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் நான் பிவி வந்த பிறகு நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சது நான் கான்செப்ட்ல எவ்வளோ வீக்காக இருக்கேன்னு சொல்லி. ஸோ அந்த இடத்துல நான் லேக் ஆகினேன். ஆனால் இந்த பிவி வந்த பிறகு அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ஸ்டூடெண்ட் சரௌண்டிங் அதுலேயே எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கிடச்சி எனக்கு ஸ்டடீஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு. நான் நார்மலாக வந்து ஒரு 50 to 60 அட்டம் போடுற இடத்துல இப்போ வந்து 80 to 90 அட்டம் நான் ஐபிஎஸ் கிளர்க்குக்கு போடுறேன். ஸோ அது ஒரு பெஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டாக எனக்கு நான் பார்க்குறேன். அந்த மொபைல் ஃபோன் இல்லைன்ற ஃபீலே எங்களுக்கு கிடைக்கல ஆக்சுவலாக. அதுவும் இல்லாமல் அந்த பிவி வந்து ஒரு காலேஜில் லொக்கேட்டாக இருக்கனால எங்களுக்கு ஒரு காலேஜ் போகிற ஃபீல் தான் இருக்கே தவிர பெருசாக அந்த மொபைல் ஃபோன் அப்படி எந்த ஒரு தேடல் இல்லை எங்ககிட்ட. பேசிக்காக என்ன பண்ணோம்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ பண்ணுறதுக்கு இங்கே வந்து ஃபன் ஃப்ரைடேன்னு ஒரு அதுக்கும் ஒரு ஸ்கெடியூல் வச்சிருக்காங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து எங்களுக்கு ப்ளே டைம், அப்படி இல்லைன்னா வந்து நார்மலாக பேசுறதுக்கு, பாட்டு பாடுறதுக்கு எல்லாத்துக்குமே அலோவ் பண்ணுவாங்க. வீக்லி ஒன்ஸ் ஒரு செஷன் மாதிரி அது கொண்டு போவாங்க. அது இல்லாமல் மேக்ஸிமம் இங்கே ஸ்ட்ரெஸ் ஆகிற அளவுக்கு இங்கே எதுவும் அந்த அளவுக்கு எதுவும் ப்ரெஷர் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் திங் நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணதே டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீ அப்படின்றதுனால தான். ஸோ அதுவே எனக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் பிடிச்சது தான். அதனால தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ளஸ் சரௌண்டிங், இந்த ஒரு காலேஜ் கேம்பஸ் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது. காலேஜோட ஃபீல் கொடுக்குது எனக்கு. ஸோ அது எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது இல்லாமல் மென்டர் சப்போர்ட் வந்து இங்கே எனக்கு டவுட் கிளியரிங் செஷன் வந்து எப்பயுமே எனக்கு 24/7 இருந்துகிட்டே இருக்கு. நான் எனக்கு டவுட் அப்படின்னா எனக்கு உடனே ஒரு மென்டர் அவைலபிளாக இருக்காங்க. எனக்கு டவுட் வந்து டக்குன்னு கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வீக் டு பீக்னா இப்போ நமக்கு டெய்லி வந்து காமன் டெஸ்ட் ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த காமன் டெஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ மார்க்ஸ் என்னன்றதை நம்மளுக்கு வந்து அசஸ் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அதுக்கு ரிவ்யூ நடத்துவாங்க. ரிவ்யூ நடத்தினதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு சில டாப்பிக்கில் வந்து இல்லை எனக்கு இந்த டாபிக் நான் இன்னுமே வீக்காக இருக்கேன்னு ஃபீல் ஆச்சுன்னா நம்ம தாராளமாக அந்த நைட் டைம் வந்து 8 to 10 வந்து வீக் டு பீக் செஷன். அந்த டைமில் எனக்கு இந்த டாபிக் நான் வீக்காக இருக்கேன், இதில் என்ன பண்ணணும்னு கேட்டால் அதுக்கான ஒர்க் அவுட் என்ன பண்ணணுமோ அதை சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு வந்து ஆக்சுவலாக நான் வந்து குவான்ஸ் நான் மேக்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டேன், இங்கிலீஷ் என்னால் போட முடியும். ரீசனிங்கில் வந்து நான் ரொம்ப வீக்காக தான் இருந்தேன். பட் இப்போ ரீசெண்டாக போடுற எல்லாமே வந்து மேக்ஸிமம் நான் Ibps Clerk இருந்தால் நான் 35 33 அட்டம் மேலே போட்டுறேன். ஆர்ஆர்பியாக இருந்தால் வந்து நான் 35 அட்டம் மேலே போட்டுறேன். அது எனக்கு இம்ப்ரூவ் ஆகுது. ஏன்னா நான் நார்மலாக 20 அட்டம் போடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ எனக்கு அது ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நான் நார்மலாகவே என்னோட ஸ்கோர் வந்து இப்போ வந்து 70+ வருது. கண்டிப்பாக பேங்கிங் ஆஸ்பிரண்ட்டுக்கு லேப் தான் ரொம்ப முக்கியம். ஒரு லேப்டாப் இருந்தால் மட்டும்தான் பேங்கிங் ஆஸ்பிரண்ட்டால் சர்வே பண்ண முடியும்னே சொல்ல முடியும். அண்ட் இங்கே வந்து லேப் வந்து 24/7 ஆக்சஸ் இருக்குது. நமக்கு இப்போ நைட் டைம் தூங்கணும், அதுக்கு அவங்க இன்சிஸ்ட் பண்ணிடுவாங்க, இல்லை நீங்கள் தூங்கினா தான் மார்னிங் எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு. இல்லை நான் கொஞ்சம் டெஸ்ட் போடணும்னு சொல்லி நான் பெர்மிஷன் கேட்டால் எனக்கு 24/7 ஆக்சஸ் கொடுக்க ரெடியாக இருக்காங்க இங்கே எனக்கு பிவியில். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எப்போ நான் தேவைனாலும் லேப் ஆக்சஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு இங்கே ஃபெசிலிட்டி இருக்குது. ஹாஸ்டல் நான் அதைத்தான் நான் வந்து ஒரு எனக்கு இதாகவே யோசிச்சு நான் வந்தேன். பட் ஹாஸ்டலை பொறுத்தளவுக்கு நான் மொதல் இருந்த ஹாஸ்டலோட எனக்கு இங்கே ஹாஸ்டலோட ஃபுட் வந்து I'm okay, I'm satisfied with that. And ஹாஸ்டலோட accommodation பொறுத்தளவுக்கு ரூமுக்கு வந்து 3 பேர் தான் இருக்காங்க. அதுவுமே எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. ஸோ எனக்கு ஹாஸ்டலில் வந்து எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் தெரியுது இங்கே. Definitely yes. ஏன்னா நானே அதை தேடி அதுக்காக தான் இங்கே வந்து ஜாயின் பண்ணது. பட் அந்த எக்ஸ்பெக்டேஷனை எனக்கு வந்து இதை சாட்டிஸ்ஃபை பண்ணி ஃபுல்ஃபில் பண்ணியிருக்குன்னு ஆக்சுவலாக நான் சொல்லணும். அதோட இன்னும் எனக்கு அதிகமாக தான் கிடச்சிருக்கு. நானே 3 month கோர்ஸாக தான் இங்கே ஜாயின் பண்ணேன். பட் இப்போ நான் 6 month கோர்ஸாக இதை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன். அண்ட் Veranda Race பற்றி சொல்லணும்னா Veranda Race is மோனோபொலினே சொல்லலாம் பேங்கிங் இதை பொறுத்தளவுக்கு. ஸோ பேங்கிங்க்கு இதை விட பெஸ்ட் அகாடமி நான் தமிழ்நாட்டில் சொல்லணும்னா வேற எதுவும் எனக்கு தோணல. So this is best place. And Veranda Raceல PV வந்து ஒரு நம்மளை ஐசோலேட் பண்ணி படிக்க வைக்கிறதுக்கான ஒரு best place. So I definitely recommend PV for all other students. Thank you.